நீங்கள் எல்லாம் என்ன நினச்சிட்டு இருக்கீங்கன்னா, மாணவ செல்வங்களை என்ன நினச்சிட்டு இருக்கீங்கன்னா, ரொம்ப நேரம் ஆச்சு நம்ம வந்து வீட்டுக்கு போக வேண்டாமா, எவ்வளோ நேரம் அவங்க பேசிகிட்டு இருப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. அதனால் உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் முறையில் பல பேர் இங்கே வந்திருக்கிற பல பேர் எனக்காக வாக்களித்திருப்பீர்கள். உங்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றுவது என்னுடைய கடமை. மிக மிக விரைவாக 1 or 2 மினிட்ஸில் நான் பேசி முடிச்சுட்டா உங்களுக்கு மிக்க மகிழ்ச்சியாக இருக்கும் என்று கருதுகிறேன். ஆக உங்களுடைய மகிழ்ச்சி எதுவாக இருக்கும் என்று கருதி நான் என்னுடைய பேச்சை முடிக்க ஆசைப்படுகிறேன். இங்கே நிறைய கல்வியினுடைய தேவையை பற்றி சொல்லிக் கொண்டிருந்தார் தம்பி மூர்த்தி அவர்கள். அதெல்லாம் I think இப்போல்லாம் அதெல்லாம் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா கல்லூரி வரைக்கும் வந்துட்டீங்க. கல்வியினுடைய அவசியம் தெரிந்த காரணத்தினால்தான் இப்போ கல்லூரியில் படிக்கின்ற அளவிற்கு உங்களுடைய தந்தை, தாய், அதேபோல் நீங்கள் உங்களுடைய முயற்சியின் காரணமாக இந்த அளவுக்கு ஒரு மேம்பட்ட படிப்பு படிப்பதற்கு துவக்கத்தில் இருக்கிறீர்கள், படித்துக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களை எல்லாம் வாழ்த்துவதிலே நாங்கள் பெருமைப்படுவோம். உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்வதிலே, தம்பி மூர்த்தி போன்று செய்வதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அப்படிப்பட்ட உதவிகளை எல்லோரும் செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய கல்வி என்பது உங்களுடைய சொந்த நலனுக்காக பயன்படுத்துவதாக இருக்கக்கூடாது, பொது நலனுக்காக பயன்படுத்த வேண்டும். பொது நலனுக்காக பயன்படுத்துகின்ற நேரத்தில் ஒவ்வொரு முறையும் நீங்கள் வெற்றி அடைய வேண்டும். அந்த வெற்றிக்கு சரியான வழிவகைகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். முதல்ல நீங்கள் படிக்கிறீங்க, கிளாஸில் சொல்லிக் கொடுக்குறாங்க. சொல்லிக் கொடுத்துட்ட பிறகு நீங்கள் வீட்டுக்கு போகிறீங்க. வீட்டுக்கு போனால் அப்படியே புத்தகத்தை தூக்கி வச்சுட்டு பேசாமல் இருக்கிறது அது கூடாது. கிளாஸில் என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அதை எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டில் போய் ஹோம்ஒர்க் பண்ணணும். சந்தேகம் வந்தால் மறுநாள் அங்கே போய் ஆசிரியரை கேட்கணும். இது தவிர நூலகங்களுக்கு செல்ல வேண்டும். நூலகங்கள் செல்கின்ற பழக்கம் இப்போது நம்முடைய கல்லூரி மாணவர்களோட மிக மிக குறைவாக இருக்கிறது. நீங்கள் சொல்லலாம், நாங்கள் தான் லேப்டாப் வச்சுட்டு பார்க்குறோமே, நூலகங்களுக்கு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. லேப்டாப் வச்சுட்டு பாருங்கள். ஆனால் பார்க்கும்போது நீங்கள் பார்த்தவற்றை படித்தவற்றை குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். குறிப்பெடுத்து வைத்துக்கொண்டு திரும்ப திரும்ப அதை பார்த்துட்டே போகணும். வண்டியில் போகும்போது பார்க்கணும், பேசும்போது அதெல்லாம் எடுத்து அதெல்லாம் அதை பயன்படுத்தணும். உங்களுடைய கல்லூரியில் பேசும்போது ஒரு தோழர்கிட்டேருந்து இன்னொரு தோழியர்கிட்டையோ தோழர்கிட்டையோ பேசும்போது அதை சொல்லி அவங்களுக்கும் தெரிய முடியாது செய்யணும். இப்படிப்பட்ட நல்ல முறையில் திரும்ப திரும்ப படித்ததை திரும்ப திரும்ப நீங்கள் பேசணும். பேசும்பொழுது உங்களுக்கு ஞாபக சக்தி அதிகமாகும். ஞாபக சக்தி அதிகமாக கல்லூரியில் உங்களுடைய தேர்வில் விடைபெறுவது நான் சரியான வெற்றி பெறுவதற்கு சரியான முறையாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்த வேண்டும். பயன்படுத்துவது மட்டுமல்ல, நீங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை பெறுவதற்கு அரசாங்கம் உங்களுக்கு துணையாக இருக்கிறது. அரசாங்கம் எத்தனை திட்டங்களை உங்களுக்காக அறிவித்திருக்கிறது. நான் முதல்வன் திட்டம், அப்புறம் இப்போ ஆறாவது நீங்கள் இப்போ அரசு பள்ளியில் படித்தவங்களுக்கு 12வது படிச்சுட்டு உயர்கல்வி போகின்ற பொழுது ஒவ்வொருத்தருக்கும் 1000 ரூபாய் உங்களுக்கு கொடுக்குறாங்க. அதுபோல் ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு 1000 ரூபாய் தானாக வந்து சேருது, குறைந்தபட்சம் 1000 ரூபாய் வந்து சேருது. அதுபோல் ஒவ்வொரு நல்வாழ்வு திட்டங்களுக்கு அரசாங்கம் துணை புரிந்து கொண்டிருக்குமோ அந்த திட்டங்களை பயன்படுத்தி கொண்டு நீங்களும் வாழ்க்கையிலே மிகப்பெரிய வெற்றியை அடைய வேண்டும். அப்படி அடைகின்ற காரணத்தினால் ஒரு நல்ல சமுதாயம் உருவாகும். அந்த நல்ல சமுதாயத்தை உருவாக்குவதற்கு தான் கலைஞருடைய அரசு இன்றைக்கு பவள விழா கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த அரசு இன்றைக்கு மிகச்சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறது, திட்டங்களை நிறைவேற்றுகிறது. திட்டங்களை நிறைவேற்றுகின்ற பொழுது நேரடியாக போய் சேர்கிறதா என்று நம்முடைய துணை முதல்வர் இதே வேலை, நேரடியாக அந்த திட்டங்கள்லாம் போய் சேர்ந்தான்ட்டு அவர் துணை முதல்வர் நேற்றானார். ஆனால் அதுக்கு முன்னாலேருந்து இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கார். சரியா போய் சேருதா, திட்டங்கள் போய் சேருதா, சேருகின்ற பொழுது சரியான ஆளுங்களுக்கு போய் சேருதா, அது போய் சேரலைன்னா என்ன, அதுக்கு என்ன பிரச்சனை, இதெல்லாம் பார்த்து அதை மிகச்சிறப்பாக பணியாற்றுவதற்கு மேலும் இன்றைக்கு அவருக்கு துணை முதல்வர் பொறுப்பை அன்பு தலைவர் தளபதி அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அந்த வகையிலும் உங்களுக்காக சேர வேண்டிய சரியான திட்டங்கள் சரியான நேரத்தில் வந்து சேரும். அப்படி சேருகின்ற நேரத்தில் முதன்மையாக பயன்படுத்திக் கொண்டு நீங்கள் மிகப்பெரிய வெற்றியை அடைய வேண்டும் என்று கேட்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை அடைந்து எல்லா வளங்களும் பெற வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். வணக்கம்.
திராவிட முன்னேற்றக் கழகம் தொடங்கி 75 ஆண்டுகள் நிறைவு செய்திருக்கக்கூடிய விழாவினை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்தில் கொண்டாடுகிறோம் என்று சொன்னாலும், இந்த இயக்கம் தொடங்கியதற்கு முதல் முதல் காரணம் கல்வி மறுக்கப்பட்டது. கல்வி ஒரு சிலருக்கு மட்டுமே என்று இருந்த நிலையினை உடைத்தெறிய வேண்டும், அந்த கல்வியை அனைவருக்கும் வழங்கிட வேண்டும் என்பதற்காக. எனவே திராவிட மாணவர் சங்கமாய் தொடங்கப்பட்ட ஒரு நூற்றாண்டை கடந்திருக்கக்கூடிய இயக்கத்தினுடைய நீட்சி தான் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகமாக விளங்குகின்ற இந்த மாபெரும் ஆலமரத்தின் ஒரு மாபெரும் விருட்சத்தின் ஒரு மாபெரும் சரித்திரத்தினுடைய வரலாறை இன்றைக்கு விழாவாய் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். எனவே இந்த விழாவினுடைய நோக்கமே, எத்தனையோ விழாக்கள் அண்ணன் PK Sekar Babu அவர்கள் கொண்டாடி கொண்டிருந்தாலும், அவர் கொண்டாடுகிற விழாக்களில் மாணவர்களுக்கு உதவித்தொகையும் அவர்களை ஊக்குவிப்பதற்கான உபகரணங்களையும் வழங்குகின்ற நிகழ்வுகளுக்கெல்லாம் ஒவ்வொரு முறையும் எனக்கு பங்கேற்கக்கூடிய வாய்ப்பினை வழங்குவது என்பது வழக்கம். எனவே அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன்.
கல்வி ஒன்றுதான் நம்மை சமத்துவம் நிறைந்த சமூகமாய் உருவாக்கக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம் என்பதனை தமிழ்நாட்டின் முதலமைச்சராக விளங்கக்கூடிய மாண்புமிகு கழகத் தலைவர் அவர்கள் ஒவ்வொரு நிகழ்விலும் எடுத்துரைத்துக் கொண்டிருக்கக்கூடிய வேலை இது. எனவே நமக்கு இரு கண்களாய் பார்க்கக்கூடியது ஒன்று கல்வி, மற்றொன்று சுகாதாரம் என்ற அளவில் இந்த ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அதில் முதன்மையானதாய் கல்வி விளங்குவதை இன்றைக்கு உணர்ந்திருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் இங்கே அமர்ந்திருக்கிறீர்கள். உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை சொல்கிறோம் என்றாலும் எங்களுடைய சிறு ஆலோசனையாக அல்லது அறிவுரையாய் சொல்லிட வேண்டும் என்று சொன்னால், இந்த ஆட்சி உங்களுக்கு அனைத்தும் வழங்கி கொண்டிருக்கிறது. கல்விக்கான அத்தனை வாய்ப்புகளையும் வழங்கி கொண்டிருக்கிறது. கழகம் உங்களுக்கான உதவிகளை வழங்கி கொண்டிருக்கிறது. உங்களுடைய ஒரே வேலை உங்கள் கல்வியை நீங்கள் முழுமையாக உங்களுடைய கவனம் முழுவதும் அதில் இருந்து பயின்று நீங்கள் வென்றிட வேண்டும் என்ற அந்த எண்ணத்தை நாங்கள் இங்கே எடுத்து வைத்து, இந்த மாபெரும் நிகழ்வில் மற்றொரு மகிழ்ச்சிகரமான நிகழ்வாய் கருதிட வேண்டும் என்று சொன்னால், நமக்கு உங்களுக்கு வருகிற தலைமுறைக்கு நம்பிக்கை ஊட்டக்கூடிய ஒரு உன்னத தலைவர் இன்றைக்கு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராய் பொறுப்பேற்றிருக்கக்கூடிய நல்ல நாளில் கடந்து வருகிறோம். 2 நாட்கள் ஆகியிருக்கிறது. எனவே இந்த ஆட்சி உங்களுக்கான ஆட்சி, இந்த இயக்கம் உங்களுக்கான இயக்கம். இதை வழிநடத்துகின்ற இந்த மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் மாண்புமிகு அண்ணன் PK Sekar Babu அவர்கள் மாணவ செல்வங்களுக்காக வாரி வழங்குவதற்கான நிகழ்வினை அண்ணன் மூர்த்தி அவர்கள் மூலமாக ஏற்பாடு செய்து தந்திருக்கிறார். எனவே அவருக்கு மீண்டும் மீண்டும் உங்கள் சார்பாக நன்றியை சொல்லி அனைவருக்கும் வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.